Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இந்த சாவி மட்டும் இருந்தாலே போதுமானது. மூடி இருக்கக்கூடிய கதவுகள் எல்லாமே உடனடியா தானாவே திறக்க ஆரம்பிக்கும். அடுத்த நொடியே மேஜிக் போல உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். நீங்க நினைச்சத அப்படியே நினைச்சபடிக்கே ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ரகசிய பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பரிகாரம் இதுவரைக்கும் யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனடியா நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்களுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனடியா இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிச்ச உடனேயே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு, ஏதோ ஒரு நிறைவேறாத வேண்டுதலும் இருக்கதான் செய்யுது. என் வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துட்டா போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க இன்னைக்கு நிறைய பேரு. இப்படிப்பட்ட உங்க வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. சின்ன வேண்டுதலுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், கொஞ்சம் பெரிய வேண்டுதல் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுல குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்காகவும், பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும், செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க செய்கின்ற வியாபாரத்துல கஸ்டமர்ஸ் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் செய்யலாம். அதே மாதிரி கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான பிரச்சனை இருந்ததுன்னா அதுல இருந்து ஈஸியா வெளியில வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்காக, கெட்ட பழக்கத்துல இருந்து கெட்ட சகவாசங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்காகவும் நல்ல மார்க் வாங்குறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலை கிடைக்கிறதுக்காகவும் வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமா உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல நான் சொல்லாம விட்ட வேண்டுதல்கள் நிறையவே இருக்கலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, எனக்காக ஒரு தடவை இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டதா நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பர், அதுவும் கோடு போடாத பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பரை தயவு செஞ்சு யூஸ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒன்ன யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிகப்பு நிற நூல் நமக்கு தேவைப்படும். சிகப்பு நிற நூல் உங்ககிட்ட இல்லைன்னா சிகப்பு நிற துணிய நூல் மாதிரி நீங்க கட் பண்ணிக்கிட்டு கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலர்ல ரிப்பன் இருந்ததுன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து இது எதுவுமே இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க சாதாரண வெள்ளை நிற நூல்ல கொஞ்சமா குங்குமத்தை தடவி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரமா இருக்கோ அதே அளவுக்கு செலவில்லாத பரிகாரம்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரமும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ, உங்களுக்கு எப்ப உடனடியா வேண்டுதல் நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த நிமிஷத்திலேயே இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இப்படி நீங்க ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் சொல்லி அது கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறணும், அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி கண்டிப்பா கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க நல்ல ஆரோக்கியம் வேணுங்கிற வரத்தை நீங்க கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல நீங்க கிழிச்சுக்கோங்க.
நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இப்படி கிழிக்கிறதுக்கு நீங்க எந்த ஒரு ஸ்கேலையோ சிசரையோ பயன்படுத்தக்கூடாது. இந்த பேப்பரை உங்க கையால தான் கிழிக்கணும். அதே மாதிரி இந்த பேப்பரை அழகா கிழிக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. இந்த பேப்பர் கொஞ்சம் முன்ன பின்ன, அதாவது ரஃபா நீங்க கிழிச்சுக்கோங்க. சரி, இப்படி நீங்க கிழிச்சு வச்சிருக்க கூடிய பேப்பர்ல பெயரை எழுதிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க யாருக்காக செய்யறீங்களோ அவங்களோட ஃபுல் பேரை இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்க கூடிய சாவிய நீங்க வரைஞ்சுக்கோங்க. இது என்னங்க சாவிய போய் வரைய சொல்றீங்களேன்னு கேட்டா இத செலஸ்டியல் கீன்னு சொல்லி சொல்லுவாங்க. கீழே ஒரு சர்க்கிள் போட்டு அதுக்கு மேல எஃப் மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. அந்த மாதிரி தான் நான் ஸ்கிரீன்லயும் இப்ப உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி இந்த செலஸ்டியல் கீய நீங்க வரைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு கீழே உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில எழுதிக்கோங்க. இப்போ பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, வறுமை விலகணும்னு நினைக்கிறவங்க பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி எழுதினா போதும். எதிர்மறையான வார்த்தைகள், அதாவது கடன் தீரணும்னு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க குழந்தை வரம்னு கூட எழுதலாம். திருமணம் நடக்கிறதுக்கு திருமணம்னு எழுதுங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நீங்க வேலைன்னு சொல்லி எழுதிக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேரையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஒற்றுமைங்கிற வார்த்தையை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ஒரே வார்த்தையில எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். கொஞ்சம் கவனமா கேளுங்க. இப்ப நீங்க உங்க முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சு உட்கார்ந்துக்கோங்க. இந்த பேப்பரை உங்களை நோக்கி நீங்க சுருட்டுங்க. நாம பாய் சுருட்டுவோம், அந்த மாதிரி இந்த பேப்பரை சுருட்டணும். இப்படி சுருட்டும் போது உள் பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது உங்களை ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்க சுருட்டணும். நாம கல்யாணத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வாழை இலைய நம்மள ஃபேஸ் பண்ண மாதிரி உள்பக்கம் பார்த்த மாதிரி மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கிட்டு உங்க கண்ணை மூடிக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த பேப்பரை உங்களை ஃபேஸ் பண்ண மாதிரி நீங்க சுருட்டுங்க. இப்படி சுருட்டி முடிச்சதுக்கு அப்புறமா கண்ணை திறந்து நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய நூல், சிகப்பு நிற நூலால இந்த பேப்பரை கட்டிக்கோங்க. இப்படி கட்டும் போதும் உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. இப்படி நினைச்சுக்கிட்டு இந்த பேப்பரை கட்டினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மரத்துக்கடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில நீங்க புதைச்சு வச்சிருங்க. உங்க வீட்டுல மரம் இருக்கு, செடி இருக்குன்னா அந்த செடியோட மரத்தோட அடியில நீங்க மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல தொட்டியில ஏதாவது செடி வச்சிருந்தீங்கன்னா கூட அந்த தொட்டி செடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில இதை புதைச்சு வச்சிருங்க. எங்க வீட்டுல எந்த ஒரு செடியும் கிடையாது, தொட்டி செடியும் எதுவும் கிடையாதுன்னு சொல்றவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல வெளியில ஏதாவது ஒரு மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்துக்கடியில மண்ணுக்கடியில நீங்க புதைச்சு வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனேயே நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கான கதவை இந்த செலஸ்டியல் கீ கண்டிப்பா திறக்க வைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை, அதாவது ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.